நாங்களும் ஒரு காலகட்டத்தில் மாணவியாக உட்கார்ந்து கொண்டு இலக்கிய நிகழ்ச்சிகளை பார்த்ததும் அங்கே எங்களுக்கு ஏற்பட்ட கேள்விகளும் தான் இன்னைக்கு எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறதா நம்புகிறேன். ஏன்னா நானும் ஒரு அரசு பள்ளி மாணவியாக இருந்து அரசு கல்லூரியில் படித்து ஒரு அரசு வேலைக்குன்னு வந்து இன்று ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறேன் அப்படின்னா அது என்னுடைய வேலை. ஆனால் நான் யார் அப்படின்னு எனக்கு ஒரு முகம் தேவை இல்லையா? அந்த முகமாக எனக்கு என்ன தேவை, என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் ஒரு கவிஞராக எழுத்தாளராக இன்னைக்கு அறியப்படுகிறேன். எல்லாருக்கும் ஒரு முகவரி கொடுப்பாங்க இல்லையா? அப்படி எனக்குன்னு ஒரு முகவரி அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் எழுத்தாளராக கவிஞராக அறியப்படுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னுடைய கல்வி, என்னுடைய ஈடுபாடு, இந்த சமூகத்தின் மேலே நமக்கு இருக்கக்கூடிய அக்கறை, ஆர்வம், அதே நேரம் நம்ம மொழியின் மீது இருக்கக்கூடிய அக்கறை, ஆர்வம், அதையும் தாண்டி நம்மக்கிட்ட ஒவ்வொரு நேரமும் ஏற்படக்கூடிய கேள்விகள். சின்ன குழந்தையில நிறைய கேள்வி கேட்போம். அதுவே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்முடைய உளவியல் எப்படி இருக்கும்? நமக்கு நல்லா எல்லாமே தெரியும், நம்ம நிறைய தெரிஞ்சவங்களாக இருக்கோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு வந்துடும். அப்போ கேள்விகள் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இன்றைக்கி நான் இங்கே வரும்பொழுது எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமிதமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாமே இனி அடுத்த தலைமுறையை நீங்களும் சேர்ந்து வளர்க்க போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க, நாளைக்கு உங்கள் முன்னாடியும் யார் இருக்க போகிறா? மாணவர்கள் இருப்பாங்க. இந்த சமூகத்துடைய இளைய தலைமுறை உங்கள் முன்னாடியும் இருப்பாங்க. எனக்கு அடுத்து பேசக்கூடிய தி பரமேஸ்வரி அவர்கள் என்னுடைய தோழி. நாங்கள் கல்லூரியில், நான் மாநில கல்லூரியில் படித்தேன், அவங்களும் நானும் மாநில கல்லூரியில் PhD பண்ணோம். அப்போ இருந்து நாங்கள் வகுப்பு தோழிகளாக இருந்துக்கிட்டு இருக்கோம். சரி, தமிழ் இலக்கியம் இது நாங்கள் படித்தது. இங்கே நான் பேச வந்த தலைப்புன்றது இலக்கியத்தில் மகளிரின் பங்கு. இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா அதில் மகளிருடைய பங்களிப்பு எப்படி இருக்குது, பெண்களுடைய பங்கு என்னவாக இருக்கிறது? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயந்தான். ஏன்னா ஒரு சமூகத்தில் சரிபாதியாக இருக்கக்கூடியவங்க யார்? பெண்கள். ஆண்களுக்கு இணையாக இருக்கக்கூடியவங்க பெண்கள். வீட்லேயும் அப்படி தானே, அம்மா அம்மாவுக்கு இணையாக ஒரு ஆண் தலைமை, பெண் தலைமை சேர்ந்து தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் சமூகத்துலேயும் ஈக்குவலாக இருந்துகிட்ருக்கோம். அப்போ இலக்கியத்தில் அவங்களுடைய பங்களிப்பு எப்படியாக இருக்குது? நான் 2015 ஒரு புத்தகத்தை தொகுத்து வெளியிட்டேன். நான் ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளர் அப்படின்லாம் கிடையாது. ஆனாலும் நான் படித்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும், நம்மளோட சேர்ந்த எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும். நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட தானே நமக்கு பிடிச்ச கதையெல்லாம் வீட்டில் சொல்லிக்கிட்டு இருப்போம், நண்பர்கள்கிட்ட, அது மாதிரி தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட சொல்லிக்குவோம். அந்த மாதிரி நான் எனக்கு பிடிச்சி நான் படித்த ஒரு விஷயத்தை எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ நான் மொழிபெயர்த்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, லண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானில் எழுதப்பட்ட வாய்மொழி பாடல்கள், ஃபோக்லோர் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அங்கே மக்கள் இயல்பாக இங்கே பழமொழியெல்லாம் சொல்கிறாங்கல்லப்பா, பழமொழியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் திருக்குறள் மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு வரியில் அவங்க அப்பப்போ என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த பொருளை வைத்து உடனே ரெண்டு வரியில் அவங்க உருவாக்குறாங்க. அதை போகிற போக்கில் பாட்டாகவும் பாடிட்டு போகிறாங்க. இதை நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை அப்போ நான் மொழிபெயர்த்து கொண்டு வந்தேன். அந்த புத்தகத்துடைய பேர் லண்டாய். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு அதே புத்தகத்தில் இன்னும் சில கவிதைகளை சேர்த்து நான் திருத்திய பதிப்பாக கொண்டு வந்திருக்கேன். இந்த புத்தகத்துக்கும் பேர் நான் மாற்றலை, லண்டாய் தான். ஆனால் நான் எழுதிய அந்த காலகட்டத்தில் 2015 காலகட்டத்தில் அந்த கவிதைகளை யார் எழுதினாங்க அப்படின்னா தெரியாது. எல்லாருமே புனை பெயரில் எழுதியிருக்காங்க, இல்லைன்னா பெயர் இல்லாமல் எழுதியிருக்காங்க. அங்கே நடந்த விஷயங்களை படிக்கும்போது தெரிஞ்சது, எழுதுனதுக்காகவே வீரியமாக சமூகத்தில் உள்ள விஷயத்தை தனக்கு என்ன பிரச்சனை ஏற்படுதுன்றத ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக எழுதுனாங்க. அப்படி எழுதுனதுக்காகவே ஒரு கவிஞர் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் எந்த பகுதியாக இருக்கட்டும், அங்கே வெளிப்படையாக எழுதுவது என்பதுக்கு ஒரு தடை இருக்குது. அதனால தான் எழுத்தை கூட, பேனாவை கூட நம்ம ஒரு ஆயுதம்னு சொல்கிறோம் இல்லையா? பேனா வந்து ஒரு வலிமையான ஆயுதம்னு சொல்கிறோம்.
அந்த காலம் மாதிரி நம்ம பெரிய போர்க்கருவிகளை எல்லாம் தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவையானதை இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் வச்சிட்ருக்கோம். அதில் தொடர்ந்து நம்ம எது இருந்தாலும் கூகுளில் போய் நம்ம பார்க்கக்கூடிய அளவில் இருக்கோம். எல்லா அறிவும் நம்ம தேக்கி வைக்கிறதுக்கு பதில் எல்லாமே நம்ம கையடக்க கணினியில் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படியான ஒரு காலகட்டம். இப்பவும் கூட பெயர் இல்லாத எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். 2015க்கும் இன்னைக்கு ஏஐ எல்லா இடத்துலையும் வந்துருச்சு இல்லையா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதுக்கு ஃபீட் பண்ணால் அதுவே வந்து கொடுத்துரும் இல்லையா நமக்கு எல்லாத்தையும். அப்படியான ஒரு காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இப்பொழுதும் நமக்கான சூழல் எப்படியாக இருக்கிறது? எழுதுவதற்கான தடை என்பது ஏதோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த சூழல் எப்பொழுது மாறுமோ, இந்த சூழலில் எப்பொழுது ஒரு மாற்றம் கிடைக்குமோ, அப்பொழுதுதான் முழுமையான பங்கேற்பாளர்களாக நம்ம மகளிரையும் பார்க்க முடியும். பார்பரான ஒரு அம்மையார் பேனிக்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அது ஆங்கிலத்தில் கிடைக்குது. அந்த பேனிக் அப்படின்ற புத்தகத்தை அவங்க எப்படி கொண்டு வந்தாங்க, வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு எழுத்தாளராக தான் நினச்சதெல்லாம் எழுதுகிறாங்க. ஆனால் எழுதின எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தாங்களா அப்படின்னா, எழுதுனதெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு தயக்கம் இருக்குது. இதை வெளியே சொன்னால் என்ன ஆகுமோ, நம்ம எழுதுகிறோன்றதை வெளியே சொன்னால் என்ன ஆகுமோ அப்படின்னு கடந்த நூற்றாண்டில் அவங்க பயப்படுறாங்க. அதனால் அவங்க எழுதுனதை அவங்களே கிழிச்சு போட்டுடுறாங்க, அவங்களே அழிச்சிடுறாங்க. அப்படி இருக்கின்ற அந்த அம்மையார் கடைசியில் அவங்க கணவர் தான் இந்த அம்மா எழுதுறாங்கன்றதை பார்த்துட்டு ஏன் இதை நம்ம புத்தகமாக கொண்டு வரக்கூடாதுன்னு அவரை நினச்சி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவருடைய புத்தகத்தை தொகுத்து நூலாக கொண்டு வராங்க. அப்போ பெண்கள் மனதில் ஒரு தயக்கமும் அச்சமும் இருக்கு இல்லையா? இந்த தயக்கமும் அச்சமும் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பண்பாட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வெளிப்படையாக எழுத முடியுமா அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. அந்த தயக்கத்தை உடைச்சிட்டு எழுதுனாக்கா அவங்க சிறந்த எழுத்தாளராக வந்துட முடியுது. இதற்கான எடுத்துக்காட்டை நம்ம நம்ம சூழல்லையும் நம்மளுடைய பகுதியிலையும் பார்க்க முடியுது. ஹிந்தியில் உருதுல மிகச்சிறந்த எழுத்தாளர்கள்னு பேசப்பட்ட ஆண் எழுத்தாளர்கள் இருந்த அதே காலத்தில் அவங்களுடைய தோழியாக மன்டோ அப்படின்னு சொல்லிட்டு மண்டோவுடைய தோழியாக அறியப்பட்டவர் இஸ்மத் சுக்தாய். அவங்க நிறைய உரையாடலில் பங்கேற்கிறாங்க, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து பேசுகிறாங்க, எழுதுகிறாங்க. ஆனால் உடனடியாக பரவலாக யார் அறியப்படுறாங்கன்ற இடத்துல இஸ்மத்தோடைய பங்கேற்பு மிக தாமதமாக தான் வெளியே வருது. அப்போவே வந்து நண்பர்கள் மூலமாக பதிவு ஆனால் கூட அது வெளியே வர்றதுக்கு நாளாகுது. சரி, நம்மளுடைய தமிழ் இலக்கியம் இது எப்படி இருக்குது? இங்கே ஏற்கனவே இலக்கியம் படித்த மாணவர்கள் இருக்கீங்களா? இலக்கிய மாணவர்கள், தமிழ் இலக்கிய மாணவர்கள் இருக்கீங்களா? சரி, சங்க இலக்கியம் எனக்கு முன்னாடி பேசினவரும் சங்க இலக்கியம் தொடர்பாக பேசியிருந்தாங்க. சங்க இலக்கியத்தில் நமக்கு ஒரு 400 எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிற பாடல்கள் கிடச்சி தொகுத்திருக்காங்க. ஏறக்குறைய 400 எழுத்தாளர்கள். அதில் பெண்களுடைய பங்கேற்பு என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த 400 பேருக்கு ஈக்குவலாக இணையாக எத்தனை பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஏறக்குறைய 40 பேருடைய பெயர் கிடைக்குது நமக்கு. தாயம்மாள் அரவாணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் மகடு முன்னிலை அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதில் இந்த கவிஞர்களை பற்றி விரிவாக எழுதியிருக்காங்க. உங்களுக்கு நூலகத்தில் கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஔவையார்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா? திரைப்படங்களில் பார்த்துருப்போம், ஔவையார் திரைப்படம் பார்த்துருப்போம், ஔவையார் பற்றிய குறிப்புகள்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஔவையார் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளோ பேருக்கு தெரியும்? என்னப்பா இவ்வளோ தயங்குறீங்க? ஔவை பாட்டியை தெரியாமல் யாராவது இருப்போமா அப்படின்ற இடத்துல தான் நான் கேள்வி கேட்குறேன். மகிழ்ச்சி. ஔவையார் நம்ம பண்பாட்டில் இருக்காங்க, ஔவையார் நம்ம எழுத்தில் இருக்காங்க. இந்த ஔவையார் நான் படித்த காலத்தில் எப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, திரைப்படத்தில் பார்த்ததுனால ஔவை பாட்டியாக இருப்பாங்க, நல்ல வயசாகி கோல் ஊனிக்கிட்டு திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன். சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்குறதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இப்படி தான் எனக்கும் மூளையில் பதிவாகி இருந்தது. அதுக்கு அடுத்து நானும் கல்லூரிக்கு வரேன், நிறைய கூட்டங்களில் கலந்துக்கிறேன், நானும் பேராசிரியர்களோடு உரையாடுறேன். அப்போ எங்களுடைய பேராசிரியர் எங்கள் மாநில கல்லூரி இல்லை, அவர் புதுக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார், கவிஞர் இன்குலாப் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோடு உரையாடும் பொழுது அவர் சொன்ன தகவல், ஔவையார் வந்து ஒருத்தங்க கிடையாது, ஔவையார் ஒரே ஒரு எழுத்தாளர் அல்ல, ஔவையார் என்ற பெயரில் பலர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி அவரே ஔவையார்னு ஒரு நூல் கொண்டு வந்தார். ஔவையார் என்ற நூலில் சங்க காலத்து ஔவையாரை அந்த நூலில் அவர் எழுதியிருக்காங்க. ஆ மங்கை அப்படின்னு சொல்லிட்டு நாடகவியலாளர், நிறைய நாடகத்துறை சார்ந்த விஷயங்கள்னு நீங்கள் தேடினாலே தமிழில் ஆ மங்கை அவர்களுடைய பெயர் கிடைக்கும் உங்களுக்கு. அவங்க ஔவையார் நாடகத்தை இயக்குனாங்க. மிக முக்கியமான செயல்பாடாக தமிழில் அது இருந்தது. ஔவையார் பார்த்திங்கன்னா சங்ககால ஔவையார், பக்தி இலக்கிய காலகட்டத்தில், அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் ஔவையார் இருந்திருக்காங்க. அதுக்கும் அடுத்த காலகட்டத்தில் தனிப்பாடலாக எழுதிக்கிட்டு இருந்த ஒரு 17, 18 அந்த நூற்றாண்டை ஒட்டி அப்போவும் ஔவையார்ன்ற பேரில் எழுதியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஔவையார்ன்ற பேரில் எழுதியிருக்கிறத பார்க்குறோம். இதில் சங்க இலக்கிய ஔவையார் முற்றிலும் வேறுபட்டவங்களாக இருக்காங்க. அதியமானோடு நட்பு கொண்ட தோழியாக இருக்கக்கூடிய ஔவையார். அதே ஔவையார் அரசியல் காரணத்துக்காக தூது போகிறவங்களாகவும் இருக்காங்க. தன்னுடைய பாடல்களை அப்படியே தன்னுடைய எண்ணத்தை எல்லாம் பதிவு செய்து பாடலில் எழுதி வைக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள் அப்படின்ற ஒரு பாடல். தன்னுக்கு ஒரு பெண்ணுக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்கும், காதல் சார்ந்து காமம் சார்ந்து என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றத மிக வெளிப்படையாக அவங்க எழுதியிருக்காங்க. நம்ம பின்னாடி ஆத்திச்சூடி சொன்ன ஔவையார் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பின்னாடி காலகட்டத்தவங்களாக இருக்காங்க. சரி, இடைக்காலம் அப்படின்றதுக்கு முன்னாடி பக்தி இலக்கிய காலம்னு இருக்குது. அந்த காலகட்டத்தில் பெண்களுடைய பங்கு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆண்டாள், காரைக்கால் அம்மையார் இவங்களுடைய பேரெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆண்டாள் பேரை நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. மார்கழி மாதம் பாவை பாடுறதுன்னு இருக்கும். பாவை நோன்பெடுத்தல், பாவை பாடுதல் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆண்டாளுடைய பாட்டில் இருந்து தான் எடுத்து தொடர்ச்சியாக பாடுறாங்க. 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்ற தொகுப்பில் ஆண்டாளுடைய பாசுரங்கள் இருக்குது.
காரைக்கால் அம்மையார் அப்படின்ற அம்மா, அவங்களுடைய கதையை கேட்டோம் அப்படின்னா நம்ம இலக்கியத்தில் அந்த அம்மாவை படிச்சுட்டு அவங்கள பற்றின கதையெல்லாம் கேட்கும்போது அது ரொம்ப வித்தியாசமான கதையாக இருக்கும். அவங்க தலைகீழாக தலையாலேயே நடந்து போனவங்க அப்படின்ற குறிப்பெல்லாம் வந்து படிக்கிறோம். அவங்களுடைய இல்லறம் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்ததுன்னு, அது என்ன விதமான பிரச்சனை நீங்கள் தேடி நூலகத்தில் படிச்சுக்கோங்க. இல்லறத்தில் அவர்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னு. ஆனால் அவங்க தான் நம்ம பின்னாடி சிற்றிலக்கியம்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அற்புத திருவந்தாதி முதலான விஷயங்களை வந்து சிற்றிலக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி முதல்ல வருது தமிழ்லன்னு பார்க்கும்பொழுது பெண்களுடைய பங்களிப்பு அதில் இருக்குது, அதில் காரைக்கால் அம்மையாருடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சரி, அதுக்கும் அடுத்தடுத்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது தனிப்பாடல் காலகட்டம், சிற்றிலக்கியம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்போதே தனித்தனியாக பாட்டு எழுதிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு வெற்றிடமான காலகட்டம் அப்படி தான் நான் நினச்சிருக்கேன். ஔவையாரோட பாட்டு கிடச்சிருக்கு, அதை தாண்டி வேறு பாடல்கள் கிடச்சிருக்கா அப்படின்னா எனக்கு கிடைக்கல. நான் மாணவியாக இருந்த காலகட்டத்தில் எனக்கு போதுமான தரவுகள் கிடைக்கல. அதுக்கு அடுத்த காலகட்டத்துலேயும் நான் வேலைக்கு வந்ததுக்கப்புறமும் தேட ஆரம்பிக்கும் பொழுது தான் காளிமுத்தம்மைன்னு ஒரு அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நான் பார்க்குறேன், ஒரு சில பெயர்களை பார்க்குறேன். அப்போ நான் தொடர்ந்து தனிப்பாடல்களை படிக்கும்பொழுது தேடும் பொழுது எனக்கு அங்கேயும் ஏறக்குறைய 50 பெண் கவிஞர்கள் இருக்கிறது பார்க்க முடிஞ்சது. அதுக்கும் அடுத்து கடந்த நூற்றாண்டுடைய தொடக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பத்திரிகை துறையிலையும் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. கவிதை, கதை, சிறுகதை என்ற விஷயங்களில் அவங்க அதிகமாக ஈடுபட்டிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இரா மித்திலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெண் எழுத்து அப்படின்னு ஒரு நூல் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ஆய்வு நூல். அதில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் பத்திரிகை உலகத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் விரிவாக எழுதியிருக்காங்க. வைமு கோதை நாயகி அம்மாள் அப்படின்னு அவங்களுடைய எழுத்தை அவங்க வெளியே கொண்டு வரதில் சிக்கல் இருக்குது. தான் ஒரு பத்திரிகையில் வேலை செஞ்சால் கூட அதை பதிவு செய்ய முடியல அவங்களால.
அந்த பத்திரிகையை நடத்துகிறவரே வந்து அதற்கு தடையாக இருந்தார். அந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, தனியாக ஒரு பத்திரிகையை தானே ஆரம்பித்து கொண்டு வரணும்னு சொல்லி பத்திரிகையை கொண்டு வராங்க. இப்படியாக பத்திரிகையிலையும் கொண்டு வரதுலேயும் பிரச்சனைகள் இருந்தது. கடந்த நூற்றாண்டு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இரா மீனாட்சி, திரிசடை போன்றவர்கள்லாம் கவிதைகள் எழுதி ஒரு பெரிய ஒரு திறப்பை கொண்டு வந்திருக்காங்க. புது கவிதை அப்படின்ற விஷயத்துக்குள்ளர மிக தீவிரமாக ஒரு செயல்பாடு அங்கே ஆரம்பித்து அடுத்தடுத்தடுத்து தொடங்கிறத பார்க்குறோம். இதே நேரம் ஈழப் பெண்களும் மிக அதிகமாக தன்னுடைய பங்களிப்பை செய்திருந்தார்கள். அவங்களுடைய சூழல் காரணமாக, அவங்களுடைய அரசியல் சமூக சூழல் காரணமாக அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழல் இருந்தது இல்லையா, அரசியல் காரணங்களால். அதனால் நிறைய அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எழுதுகிறாங்க. அது தொகுப்பாக வந்திருக்கு. சொல்லாத செய்திகள் அப்படின்னு ஒரு நூல் வந்தது. அது படிக்கும்பொழுது இன்னும் புதிய அனுபவமாக இருந்தது. 1990 2000 காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பத்திரிகையில் பெண்கள் எழுதுறது, அதே நேரம் நூல்களை தொகுப்பாக கொண்டு வர்றதுன்றது அதிகப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி அந்த தொகுப்பு நூல் கொண்டு வரதில் பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் நூல் வர்றது அதிகமாக ஆச்சு. அடுத்ததாக சிறு பத்திரிகை அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் பெண்கள் எழுதுகிறாங்க. அப்போ பெண்களே சிறு பத்திரிகை நடத்தியிருக்காங்களா அப்படின்னா நடத்தியிருக்காங்க. மாலதி மைத்ரி அணங்கு அப்படின்னு ஒரு பத்திரிகையை கொண்டு வந்தார். குட்டி ரேவதி, கவிஞர் குட்டி ரேவதி அவர்கள் பனிக்குடம்னு ஒரு பத்திரிகையை கொண்டு வந்தாங்க. இது ரெண்டுமே முக்கியமான செயல்பாடாக இருக்குது. நம்மளுடைய புதுக்கவிதை காலகட்டத்திலிருந்து இந்த நூற்றாண்டு, கடந்த நூற்றாண்டு ஒரு பாலமாக இருந்து இந்த நூற்றாண்டோட தொடக்கம் எப்படியாக இருக்குன்னா, பெண்கள் அதிகமாக எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நம்மளுடைய முகநூல் இருக்கு இல்லையா, முகநூலில் அதிகமாக கவிதை எழுதி முகநூலில் எழுதுனது மூலமாகவே தொகுப்பு கொண்டு வந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பத்திரிகையை அணுகி நம்ம அதில் கொண்டு வரணும், அந்த பத்திரிகையை மனசு வச்சாதான் பப்ளிஷ் பண்ண முடியும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை உடச்சி பெண்கள் தாங்களும் எழுத முடியும் அப்படின்றத அவங்களுக்கான இடம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் எழுதுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு பிளாக் இருக்குது, வெப்சைட் போட்டு எழுத முடியுது. இப்படின்ற இடத்துல பிளாக்ஸ் சிலர் வந்து போட்டு எழுதிட்டுருக்காங்க.
நிறைய நூல்கள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மொழிபெயர்ப்பு துறையிலையும் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. என்னுடைய உரையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் இரண்டு மூன்று கவிதைகளை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இரா மீனாட்சின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்களுடைய ஒரு கவிதை நான் வாசிக்கிறேன். பட்டியலை எழுத ஆரம்பித்தேன். ஔவையார், காரைக்கால் அம்மையார், ஆண்டாள், பாரதி, பாரதி, பாரதி. ஏன் எழுதுவதை நிறுத்திவிட்டாய்? புதிய எழுத்துக்கள் ஆயுதத்துடன் எதிரே நடந்து வருகின்றன. எழுது, பட்டியலை தொடர்ந்து எழுது. உன் கையெழுத்து அழகாகவே இருக்கிறது பெண்ணே. ஆண் எழுத்தை விட அர்த்தம் ததும்பி இருக்கிறது. மெய்யும் உயிர் மெய்யும் உயிரோடு தகித்து கொண்டிருக்கிறது. எதிராளியின் போலியில் மயங்கி இழந்து விடாதே வரி வடிவங்களை. எகிலேயே எழுது, இறகை மட்டும் நீவிவிட மறந்து விடாதே. இது அவருடைய கவிதை. எனக்கு அடுத்ததாக பேசப்போகிற பரமேஸ்வரி அவர்களுடைய கவிதை ஒன்று, பிரபஞ்சத்தி. புற்களை தரிக்கும் பொழுதேனும் பசுந்தழை வாசம் அவள் காமம், அணுக்களின் அணுக்கத்தையெல்லாம் தேக்கிய அழைப்பு அக்கண்களில். காலத்திலிருந்து அகாலத்துக்கு விரியும் கால்களின் இடையில் கச்சித பொருத்தமாய் சென்று அமர்கிறதொரு கெண்டை மீன். உள்ளெழுகிறது நாட்டியத்தின் மாயவித்தை தனித்து சிதறிய இசைத்துணுக்கென அவளது குரல். குளிர்மை நிரம்பிய அவ் அறைக்குள் மோகத்தின் ஓவியமென அம்முகம் தொல் நலம் அழிய தனிந்த மோனத்தில் ஒளிர்ந்து மறைகிறது பிரபஞ்சத்தி. அடுத்ததாக இறுதியான கவிதை ஒன்று வாசிக்கிறேன். தீண்டப்படாத முத்தம், கவிஞர் சுகிர்தராணி அவர்களுடைய கவிதை. எம் வாய்களில் திணிக்கப்பட்ட மலத்தை எல்லாம், எம் வாய்களில் திணிக்கப்பட்ட மலத்தை எல்லாம் திணிப்பவர்கள் மீதே துப்ப தெரிந்து கொண்டோம். எம் வயிறுகளுக்கு சாணிப்பால் புகட்டிய கரங்களை நரம்பறுக்கவும் கற்றுக்கொண்டோம். மறுக்கப்பட்ட தெருக்களில் கூட செருப்பணிந்து செல்லும் செருக்கினை பெற்றுவிட்டோம். ஆண்டைகள் முன் அடிபணிந்தே வளைந்து போன முதுகெலும்புகளை நிமிர்த்தி போடவும் அறிந்து கொண்டோம். நீரற்ற ஓடைகளில் நிகழும் கௌரவ கொலைகளிலிருந்து உயிர்த்தெழவும் உணர்ந்து கொண்டோம்.
கை நாட்டுகளை தடமழித்து ஏடெடுக்கவும் எழுந்து நின்றோம். ஒடுக்கப்பட்ட தோர் பறையிலிருந்து விடுதலையின் மா இசையை, ஒடுக்கப்பட்ட தோர் பறையிலிருந்து விடுதலையின் மா இசையை மீட்டெடுக்கவும் பழகிக்கொண்டோம். என்றாலும் என் கருத்த உடல்களிலிருந்து சிந்தப்படுகின்ற இரத்தமெல்லாம் இத்தேசத்தில் தீப்பற்றி எரிகின்றன தீண்டப்படாத முத்தங்களாக. இத்தனை நேரமாக மிக அமைதியாக பொறுமை காத்து கேட்டுக்கொண்டிருந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி.